السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. قال النبي صلى الله عليه وسلم: من قرأ سورة الكهف يوم الجمعة فهو معصوم إلى 8 أيام من كل فتنة، وإن خرج الدجال عصم منه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மன் கரஅ சூரத்தல் கஹ்ஃபி யௌமல் ஜுமுஆ, எந்த ஒரு மனிதர் ஜும்ஆவுடைய நாளில் வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃபை குர்ஆனுடைய 18வது அத்தியாயமாக இருக்கக்கூடிய கஹ்ஃப் சூராவை ஓதுவாரோ, ஃபஹுவ மஅசூமுன் இலா சமானியத்தி ஐயாம் மின் குல்லி ஃபித்னா, அவர் அடுத்த ஜும்ஆ வரைக்கும் உண்டான 8 நாட்கள் வரை எல்லா விதமான குழப்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார். ஒயின் ஹரத தஜ்ஜால் உசிமமின், ஒருவேளை அந்த ஒரு வாரத்திற்கிடையில் தஜ்ஜாலே வெளிப்பட்டாலும் கூட தஜ்ஜாலிடமிருந்தும் இவர் பாதுகாக்கப்படுவார் இந்த கஹ்ஃபினுடைய சூராவை ஓதிய பரக்கத்தினால் என கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். குர்ஆன் வெறுமனே ஓதப்படுவதற்கு மட்டுமல்ல, படிப்பினை பெற்று செயலாற்றுவதற்கும். அதே போல குர்ஆன் செயலாற்றுவதற்கு மட்டுமல்ல, அது ஓதப்படுவதற்கும் தான். குர்ஆன் ஓதப்படுவதற்கும் தான், ஓதியதை பொருள் உணர்ந்து அர்த்தம் தெரிந்து அதை வாழ்வில் நடைமுறைப்படுத்தப்படவும் வேண்டும். இரண்டும் குர்ஆனுக்கு நாம் செய்கிற கண்ணியம். அந்த அடிப்படையில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய ஒவ்வொரு சில சூறாக்கள் சம்பந்தமாக, சில ஆயத்துக்கள் சம்பந்தமாக சில நன்மைகளை, சில பலன்களை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சூரத்துல் கஹ்ஃப் என்கிற கஹ்ஃப் சூரா 18வது அத்தியாயத்தை பற்றி கூறும்போது பல இடங்களில் அதனுடைய ஆரம்ப 10 ஆயத்துகளை மனனம் செய்தவர் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார். அதனுடைய இறுதி 10 ஆயத்துகளை மனனம் செய்தவர் தஜ்ஜாலின் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கப்படுவார் என்று பலதரப்பட்ட ஹதீஸ்கள் கஹ்ஃப் சூராவுக்கும் தஜ்ஜாலுடைய வருகைக்கும் உண்டான தொடர்பை எடுத்துச் சொல்கிறது. கஹ்ஃபுடைய சூராவின் மிகப்பெரிய பாதுகாப்பாக அது குழப்பத்திலேயே பெரும் குழப்பம் தஜ்ஜாலின் குழப்பம். இப்ப நாம நம்முடைய காலகட்டத்தில் மார்க்கத்தில் என்னென்ன பிரச்சனைகளை என்னென்ன குழப்பங்களை எல்லாம் சந்தித்து வருகிறோமோ இதைத்தான் பெருசா நினைக்கிறோம். சரி, இப்படி எல்லாம் குழப்புறாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இதெல்லாம் ஒன்றுமில்லாததாக மாறி போகும். எப்ப? தஜ்ஜாலுக்கு முன்னால். அவன் சாதாரணமானவன் அல்ல, அவனுடைய குழப்பம் பெரும் குழப்பம். அவன் உயிரோடு இருப்பவர்களை மட்டுமல்ல குழப்புவது, இறந்தவர்களை கூட கபருக்கு போய் கபர்ல உள்ளவங்களை எழுப்பி இதுதான் சொர்க்கம் இதுதான் நரகம் என்றும் அளவுக்கு அவன் குழப்பக்கூடியவன். அப்ப அவனுடைய குழப்பத்திலிருந்தே அவனுடைய மோசடிகளிலிருந்தே பாதுகாக்கிற வல்லமை சூரத்துல் கஹ்ஃபுக்கு, கஹ்ஃபுடைய சூராவுக்கு இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். குறிப்பாக அந்த சூரா எப்போது இறங்குகிறது, ஏன் அந்த சூறாவுக்கு கஹ்ஃப் என்கிற பெயர் வருகிறது, அந்த கஹ்ஃபினுடைய சூரா நமக்கு தரக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதையும் நாம் இந்த நேரத்தில் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தன்னுடைய நுபுவத்தை எடுத்து சொல்லி, அல்லாஹ் ஒருவன் தான், நான் அவனுடைய தூதர் என்கிற ஏகத்துவத்தை, நுபுவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொன்ன போது மக்கத்து முஷ்ரிக்குகளில் பெரும்பாலானோர் அதை மறுத்தார்கள். காலம் செல்ல செல்ல கொஞ்ச நாட்கள் போக போக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கருத்துக்கு ஆதரவான மக்கள் பெருக ஆரம்பிச்சாங்க, அதிகமாக ஆரம்பிச்சாங்க. அப்ப மக்கத்து முஷ்ரிக்குகள்ல சிலர் மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள், அவர்கள் வேதம் படித்தவர்கள், முன்னால் இருந்த வேதங்களை படித்து கரைத்து குடித்தவர்கள். எனவே அவர்களிடத்தில் ஆலோசனை பெறுவதற்காக நுலர், உக்பா என்கிற இரண்டு நபர்களை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அனுப்புறாங்க. மதீனாவில் உள்ள யகூதிகளிடத்தில், யூதர்களிடத்தில் போய் இவருடைய இந்த பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த என்ன வழி? நாள் போக போக அதற்கு ஆதரவு பெருகிக்கிட்டே போகுது. இப்படியே போனா நம்முடைய பழைய தெய்வங்கள் எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிடும். எனவே இவருடைய இந்த நடைமுறையை தடுக்க என்ன வழி அப்படின்னு யோசனை கேட்பதற்காக மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்களிடத்தில் இந்த இருவரையும் அனுப்பி வச்சாங்க. இந்த ரெண்டு பேரும் மதீனாவில் உள்ள யூதர்களை சந்தித்து அவர்களிடத்தில் ஆலோசிக்கிறாங்க. மக்காவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிற இந்த பிரச்சாரத்தை தடுப்பதற்கு என்ன செய்யணும், தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அப்ப அந்த யூதர்களுடைய கூட்டம், அவர்கள் அந்த பெரும் தலைவர்கள் இவர்களுக்கு கொடுத்த ஆலோசனைகள் மூணு கேள்வியை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேளுங்க. இந்த மூணுக்கும் அவர் பதில் சொன்னால் அவர் நபிதான் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், வேற வழி கிடையாது, உண்மையிலே அவர் நபிதான். இந்த மூணு கேள்விக்கு அவர் பதில் சொல்லலைன்னா நிச்சயமா அவர் பொய்யர் தான், அவர் ஏதோ கட்டுக்கதை கப்சா அடிச்சு விடுறாரு, அவரை நம்பாதீங்க என்கிற ஆலோசனையை அந்த யூத தலைவர்கள் இந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி அனுப்புனாங்க. அதில் முதன்மையான கேள்வி, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே என்ன அப்படின்னா, நமக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு காலத்தில் சில இளைஞர்கள் இருந்தாங்க. அந்த இளைஞர்கள் தங்களுடைய மார்க்கத்தை, மதத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஊரை விட்டு கிளம்பி போனாங்க. அவங்கள பற்றிய கதை உங்களுக்கு தெரியுமா? அவங்கள பற்றிய வரலாறு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேளுங்க.
அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் நபியாக இருந்தால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும், இல்லைன்னா அதனுடைய உண்மை வரலாறு தெரிய வாய்ப்பு கிடையாது. அதனால இந்த கேள்வியை அவரிடத்தில் நீங்கள் கேளுங்கள் அப்படின்னு அந்த யூத அறிஞர்கள் இந்த மக்காவிலிருந்து வந்த இருவருக்கும் ஆலோசனை சொல்லி அனுப்புனாங்க. அந்த ரெண்டு பேர் வந்து மக்காவில் உள்ள முஷ்ரிக்கரிடத்தில் சொன்னாங்க. அவங்க போய் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த இளைஞர்கள் குறித்த வரலாறை, அதனுடைய நிகழ்வுகளை அல்லாஹ் கஹ்ஃபுடைய சூராவின் வாயிலாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தார். இவர்கள் சில இளைஞர்கள். நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க நபஅஹும் பில் ஹக். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் கஹ்ஃபுடைய 13வது வசனத்தில் சொல்கிறார், நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க நபஅஹும் பில் ஹக். அந்த இளைஞர்களை பற்றி உண்டான உண்மை வரலாறை, உண்மையான நிகழ்வை நபியே உமக்கு நாம் ஓதி காட்டுவோம். இன்னஹும் ஃபித்தியத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அவர்கள் சில இளைஞர்கள், அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு உண்மையாக ஈமான் கொண்டவர்கள். அவர்களுடைய ஈமானை, அவர்களுடைய வழி ஹிதாயத்தை நாம் அதிகரிக்கவும் செய்தோம் என்று அல்லாஹ் அந்த கஹ்ஃபுவாசிகள் குறித்த வரலாறை ஆரம்பிக்கிறான், ஆரம்பிச்சு சொல்றான். அதனுடைய தொடரில் நான் இப்ப சொல்லுவதே எதுக்கு அப்படின்னா, நீங்க கதை கேட்டுட்டு போகணுங்கிறதுக்காக வேண்டிய அல்ல, உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வேணும், ஆசை வரணும். நீங்க தயவு செய்து குர்ஆனையோ குர்ஆனுடைய தர்ஜுமாவையோ எடுத்து பெரட்டணும். அதுல 18வது அத்தியாயத்தை பார்க்கணும். வார வாரம் ஜும்மால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத சொன்னது, சிலர் அல்ஹம்துலில்லாஹ் வார வாரம் அந்த காஃபினுடைய சூறாவை ஓதக்கூடிய வளமை உள்ளவர்களும் கூட. ஆனா அது என்ன இருக்குன்னு தெரியாமலே ஓதிக்கிட்டு இருந்திருப்போம். ஓதுறது தப்பல்ல, நான் இதையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை குர்ஆனுக்குண்டான பொருளே தெரியாமல் குர்ஆனை ஓதினாலும் குர்ஆன் நன்மைக்குரியதுதான். ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, குர்ஆனை பார்த்தாலும் நன்மை. ஓதவே தெரியாது ஒருத்தருக்கு, ஓதவே தெரியாது, குர்ஆனை ஓதவே தெரியாத ஒருவர் குர்ஆனை எடுத்து விரிச்சு வச்சு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறார், பார்த்தாலே நன்மை. அப்ப பார்த்தாலே நன்மை என்கிற போது ஓதுனா கம்பல்சரி நன்மை. ஆனால் அதோடு போதும்ன்ற மனப்பான்மை வந்துடக்கூடாது. நாம என்ன ஓதுறோம் என்பதை தெரிஞ்சுக்கணும், அதனை தெரிந்து கொள்வதற்குண்டான ஆர்வம் உண்டாகணும். தொடர்ந்து அந்த காஃபினுடைய சூறாவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த குகைவாசிகள் என்கிற இளைஞர்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேசுகிறார். அந்த காலத்தில் வாழ்ந்த தக்கியானூஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொடுங்கோல் அரசன், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஃபிரௌனை போல. அந்த காலத்துல அவன் மிக மோசமான கொடூரமான ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான்.
மட்டுமல்ல, தான் என்ன சொல்றானோ அதைத்தான் மற்ற மக்கள் செய்யணும், யாரும் எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்க கூடாது. அந்த அடிப்படையில் அவன் சிலை வணக்கம் உள்ளவன், அவன் சிலை வணக்கத்தை ஆதரிச்சு தன்னுடைய மக்களையும் அந்த அடிப்படையிலேயே வார்த்தெடுத்திருக்கிறான். சில இளைஞர்கள் அவனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாங்க. இல்ல, இதெல்லாம் தப்பு, நீங்க செய்யறது தப்பு, அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் தான் நம்பணும் அப்படின்ற அந்த அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வசனங்கள்ல அவர்கள் வாதிட்டது, அவர்கள் வாதமாக முன்வச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த திருவசனத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வர்றான். நான் 25க்குள்ள முடிக்கணும்ல, அதனால அதெல்லாம் ஓதி காட்டினா பல மணி நேரங்கள் ஆகும். அதனால அதெல்லாம் நீங்க போய் எடுத்து பார்த்துக்கணும். அதுல தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான் அவர்கள் பேசியது. அதனுடைய சுருக்கம் என்னன்னா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டுதான் ஆக வேண்டும், அவன் அல்லாது வேறு யாரையும் நம்பக்கூடாது, அவன் அல்லாது வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற கொள்கையில இந்த இளைஞர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அப்ப தக்கையானுஸ் என்கிற அந்த அரசன் ரொம்ப கோபத்தினுடைய உச்சிக்கு போய் என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மரண தண்டனை கொடுப்பதற்காக முன்வர்றான். முன்வரும் போது அந்த இளைஞர்கள்லாம் யாருன்னா பெரும் பெரும் வசதி படைத்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைங்க. அப்படின்னா சட்டம் மாறும் யதார்த்தமாவே. அரசாங்கத்தை பொறுத்தவரை வசதி படைச்சவனுக்கு ஒரு சட்டம், ஒண்ணுமில்லாதவனுக்கு இன்னொரு சட்டம் இருக்கும். அதே போலத்தான் அந்த கொடுங்கோல் ஆட்சியாளனும் வசதி படைச்சவங்களா இருக்கிறாங்க, அதனால இவங்களை ஒண்ணும் செய்ய வேணாம், அதனால சில காலம் அவகாசம் கொடுக்கலான்ற முடிவுக்கு வர்றான். கொஞ்ச நாள் உங்களுக்கு நான் டைம் தர்றேன், இந்த நாளுக்குள்ள நீங்க நல்லா யோசிச்சு நான் சொல்ற கடவுளை ஏத்துக்கணும், நான் சொல்ற மாதிரி நீங்க வணங்க ஆரம்பிக்கணும், அதுக்குள்ள உங்களுக்கு நான் டைம் தர்றேன்னு சொல்லி சில நாட்களை ஒதுக்கி அந்த இளைஞர்களை அனுப்பி வச்சிடறான். தப்சீர் விரிவுரையாளர்கள் எழுதுறாங்க, இந்த இளைஞர்கள் வந்த பிறகு இவர்கள ஒவ்வொருவரும் தனித்தனியாக யோசிக்கிற விஷயம் என்னன்னா, இங்கேயே இருந்தா கண்டிப்பா நம்மளை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்க, இவங்களோட நம்மளே சேர்த்துருவாங்க, அசத்தியத்தின் பக்கம் நம்மளை கொண்டு போயிடுவாங்க, அதனால இங்கிருந்து நாம தப்பிக்கணும் என்று முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கல, நம்ம எல்லாம் ஒன்னா தப்பிச்சு போயிடலாம் இந்த நாட்டை விட்டு ஊரை விட்டு அப்படிலாம் முடிவெடுக்கல. ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய யோசனைப்படி அவர்கள் முடிவெடுக்கிறாங்க. குறிப்பாக இப்னு கசீர், தப்சீர் இப்னு கசீர் மிக பிரபலமான தப்சீர் விரிவுரை. தப்சீர் இப்னு கசீர்ல இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதுகிறார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி எழுதுவார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பொதுவாகவே என்ன செய்வானா, நல்ல கருத்துள்ள எல்லோரையும் ஓர் அணியில ஒண்ணு சேர்ப்பானா, கெட்ட கருத்துள்ள எல்லோரையும் ஓர் அணியில ஒண்ணு சேர்த்துருவானா. கெட்ட கருத்துள்ள எல்லாரும் தனித்தனியா இருந்தாலும் கூட ஏதோ ஒரு புள்ளியில் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அவங்க எல்லாம். அதே மாதிரி நல்ல கருத்துள்ள எல்லோரும் கொஞ்சம் அவங்களுக்குள்ள அப்படி இப்படி கருத்து வேற்றுமை இருந்தாலும் நல்ல விஷயங்கள் வரும்போது ஒரு விஷயத்தில் ஒண்ணு சேருவாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிற ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி, இவங்க எல்லாம் தனித்தனியா இருந்தாலும் கூட இவருடைய எண்ணம் எல்லாம் ஒன்னா இருந்தது. அது என்ன அப்படின்னா, நாம் அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அல்லாஹ் அல்லாத யாரையும் வணங்கக்கூடாது, அதுக்காக நாம தப்பிக்கணும் என்கிற எண்ணம் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் தனித்தனியா அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வெளியில போறாங்க. ஒரு இடத்தில் இந்த இளைஞர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. எல்லாரும் எல்லாரும் சொல்றீங்களே, இளைஞர்கள் இளைஞர்கள்னு சொல்றீங்களே, அது எத்தனை பேரு அப்படின்ட்டு அடுத்த கேள்வி வரும். 3 பேரு, 5 பேரு, 6 பேரு. அதையும் குர்ஆனுடைய வசனத்திலேயே அல்லாஹ் சொல்றான். கஹ்ஃப்-வாசிகள் எத்தனை பேர் என்பதில் அவங்க சொல்லுவாங்க 4 பேர் அஞ்சாவது நாயி, 6 பேர் ஆறாவது நாயி என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹ் சொல்லிட்டு, ஆனா உண்மையிலேயே எத்தனை பேர் என்பதை அல்லாஹ்வே அறிவான், இந்த விஷயத்துல நீங்க தர்க்கம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லிட்டு. அதனாலதான் நான் நம்பர்ஸ சொல்லாம இளைஞர்கள்னே சொல்றேன். அந்த இளைஞர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல ஒண்ணு கூடிட்டாங்க. யதார்த்தமா அவங்க எல்லாம் கிளம்பி வந்தவங்க ஒரு இடத்துல ஒண்ணு கூடிட்டாங்க. ஒண்ணு கூடணும்னு என்ன, நீ எங்க கிளம்பிட்ட, நான் எங்கேயாவது வெளியில போலான்னு, நீ நானும் அங்கதான் போறேன், நானும் இப்படி எல்லாரும் ஒண்ணு சேரவும் இந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குகையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த குகையை பற்றியும் அல்லாஹ் அந்த திருக்குர்ஆனுடைய வசனத்துல விவரிக்கிறான். காற்று அதிகமாக உள்வாங்கக்கூடிய குகை, வெளிச்சம் உள்ள வரும், ஆனா சூரிய ஒளி உள்ள வராது. வெளிச்சம் வரும், சூரியன் அடிக்காது. சூரியனே நேரம் மேல அடிச்சா கஷ்டமா இருக்கும், ஆனா வெளிச்சம் வரும், வெளிச்சம் இல்லாம இருக்காது. காத்தோட்டமான ஒரு குகை. கஹ்ஃப் என்று சொன்னாலே பெரிய குகை, சின்ன குகையா இல்லாம நல்ல விசாலமான ஒரு குகைக்கு தான் கஹ்ஃப்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குகை. அந்த குகையில இவங்க எல்லாரும் ஒரு குகையை தேர்ந்தெடுத்து அங்க போய் இவங்க தங்குறாங்க. தங்குனவங்க வந்த அலைச்சல், ரொம்ப டயர்டு, ஊர்ல இருந்து ஒதுங்கி பயந்து பயந்து ஓடி வந்தது, இடையில எவனும் பாத்திரக்கூடாது, புடிச்சு திரும்ப அரசத்தை கொண்டு போய் விட்டுறக்கூடாது, விட்டா இன்னும் கொஞ்சம் பெரும் பிரச்சனை ஆயிடும், இந்த பயம், இது எல்லாம் சேர்ந்து குகைக்குள்ள வந்த பிறகு அவர்களுக்கு அசதியை கொடுத்துச்சு. அசதியில அவங்க படுத்து தூங்குனாங்க. தூங்கி எந்திரிச்ச பிறகு தங்களுக்குள் அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள், நம்ம எவ்வளவு நாள் தூங்கி இருப்போம் அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். அதுல ஒருத்தர் சொல்றாரு, காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம், என்ன ஒரு நாள் தூங்கியிருப்போம், அல்லது ஒரு நாளை விட கம்மியா தூங்கியிருப்போம், ஒரு அரை நாள் தூங்கியிருப்போம், அல்லது ஒரு நாள் தூங்கியிருப்போம், தூங்கி முழிச்சாச்சு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. காலு ரப்புக்கும் அஅலமு பிமா லபிஸ்தும். அப்ப அதுல ஒருத்தர் சொன்னாரா, எவ்வளவு நாள் தூங்கணும்னு நமக்கு தெரியல, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் எவ்வளவு நாள் தூங்கணுமோ, ஆனா தூங்கி முழிச்சிட்டோம், ஆனா தூங்கி முழிச்சிட்டோம். இப்ப தூங்கி முழிச்ச உடனேயே பசி, ஏதாவது சாப்பிடணும், சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணும். குகையில சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போதே பணம் காசுகள்லாம் ரெடி பண்ணி வெளியில போக போறோம் அப்படின்னு சொன்ன காசெல்லாம் கொண்டு தான் வந்தாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றார், அஃபபாத்து அஹதுக்கும் பிவரிகிக்கும் ஹாதிஹி இலல் மதீனா ஃபல்யன்துர் அய்யுஹா அஸ்கா தஆமன் ஃபல்யஅதிக்கும் பிரிஸ்கின் மின்ஹு வல்யதலத்தஃப் வலா யுஷ்இரன்ன பிக்கும் அஹதா. என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கிற இந்த பணங்காசை ஒரு ஆள்கிட்ட கொடுத்து நல்ல நல்ல சாப்பாடு, ஃபல்யன்துர் அய்யுஹா அஸ்கா தஆமன், நல்ல சாப்பாடை பார்த்து அவர் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரணும். ஏன்னா எல்லாமே பெரிய இடத்து பிள்ளைங்க, அதனால நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரணும்னு சொல்லி அவரை அனுப்புனாங்களாம். அனுப்பும் போதே சொல்லி விடுறாங்க, வல்யத்தலத்தஃப், ரொம்ப உஷாரா போங்க, யாரு கண்ணிலையும் மாட்டிடக்கூடாது, நீங்க தான் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நாம தான் வெளியில வந்திருக்கோம்னு மறுபடியும் தெரிஞ்சா மத்தவங்க போட்டு கொடுத்துருவாங்க, திரும்ப உள்ள கூட்டு போயிடுவான், வம்பா போயிடும். வல்யத்தலத்தஃப் வலா யுஷ்இரன்ன பிக்கும் அஹதா, அடையாளத்தை யாருக்கும் வெளிப்படுத்தாம போயிட்டு வந்துரு அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்லி காசையும் கொடுத்து அனுப்புனார். அவர் கிளம்பி வந்தார் சோறு வாங்குறதுக்காக, சாப்பாடு வாங்குறதுக்காக. ஒரு கடையை கண்டுபிடிச்சாரு. கடையில போய் இவருக்கு உண்டானதை கேட்டாரு, அது இருந்தது, அவனும் கொடுத்தான். கொடுத்த உடனே இவர் காசை கொடுத்தார். காசு கையில வாங்கின உடனே அவர் ஏற இறங்க இவரை பாக்குறாரு, மேலே எங்கேயுமா பாக்குறாரு. இந்த காசு எங்கேருந்து வந்துச்சு உனக்கு அப்படின்னு அவர் கேட்டார். எங்கேருந்து வந்துச்சுன்னா என் சொந்த காசுப்பா. சொந்த காசா? ஆமா, நேற்று தான் வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன், எனக்கு உண்டான காசு, என் காசு அப்படின்னார். இல்லையே, உனக்கு ஏதாவது புதையல் கிடைச்சுதா? எங்க ஏதாவது தோண்டி புதையல் எடுத்தியா? புதையலும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல, என் சொந்த காசு, நான் வச்சிருந்த காசு, என் காசை தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னார். உடனே இவங்களுக்குள்ள வாக்குவாதம் முத்திச்சு, மக்கள்லாம் ஒண்ணு கூட்டிட்டாங்க. என்ன இங்க பாரு, இந்த காசை போய் இந்த ஆள் இப்போ உள்ள காசுன்னு சொல்றாரு. அப்பதான் இவருக்கு விஷயமே புரிய ஆரம்பிக்குது. இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்புள்ள பணம். 50 பைசாவை கொண்டு வந்து இப்ப ஏதாவது கொஞ்சம் கேட்டா பழைய 1 ரூபாயே இப்ப இல்ல, பழைய 5 ரூபாய் இப்ப இல்ல, எல்லாம் புது 5 ரூபாயா மாறுது. பழைய 1 ரூபாய் இல்ல, பழைய காசை கொண்டு வந்து, அது நூற்றாண்டுகள் கடந்த காசு. நூற்றாண்டுகள் கடந்த பணமா இருந்தா அது புதையலா தான் இருக்கணும், புதையல் தான் எடுத்திருக்கணும். ஆனா நீ என்னன்னா நேத்து தான் நான் வீட்டுல இருந்து கிளம்புனேன், நேத்து தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு நீ சொல்றியே, அப்படின்னு சம்திங் ஏதோ ராங் அப்படின்னு இவரை நேரா புடிச்சிட்டு போய் அரசர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க. அரசர்கிட்ட போனவன அரசர் கேட்கிறார், எப்போ என்ன ஏது? இல்ல உண்மையிலேயே நான் நேத்து தான் வீட்டுல இருந்து கிளம்புனேன், நேத்து தான் காசு கொண்டு வந்தேன், படுத்து முழிச்சு கொண்டு வர்றேன், அவ்வளவுதான், வேற எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்றாரு. இல்ல, இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்புள்ள பணம் காசு, இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு அப்படிங்கும் போதுதான் இவர் விஷயத்தை சொல்றார். அரசர் இருந்தாரு, இதுக்கு முன்னாடி இருந்த அரசர்கிட்ட நாங்க இருந்தோம், தக்கியானுஸ் இருந்தாரு, நீங்க புது ஆளா இருக்கிறீங்க, ஒரே நாள்ல ஆட்சி மாறி போச்சு போல தெரியுது, ஆளு மாறி இருக்கீங்க, அந்த அரசர் இப்ப இல்ல, அந்த அரசர்கிட்ட எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனைக்காக நாங்க இப்படி ஓடி போனோம், ஓடி போன இடத்துல குகையில நாங்க தங்கி இருந்தோம், தூங்கி முழிச்சு சாப்பாடு வாங்குறதுக்காக நான் வெளியில வந்தேன், வேற எதுவுமே நடக்கல அப்படின்னு இவர் சொல்றார்.
அப்பதான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது, ஓஹோ ஏதோ நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா சும்மா நடக்கல. இவங்க குகைக்குள் போன வருடத்தை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க கிபி 250. இவங்க தூங்கி முழிச்சு வெளியில வந்த காலம் கிபி 550. 300 வருஷம் தூங்கியிருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்ல, 300 வருஷம் தூங்கி எந்திரிச்சிருக்காங்க. ஆனா எந்திரிச்சப்ப அவங்களுக்கு நம்ம நினைப்போம், 300 வருஷம் எப்படி ஒரே ஆள் ஒரே இடத்துல படுத்திருந்தாலே கரையான் அரிச்சிட்டு போயிடுமே, சும்மா படுத்து கிடந்தாலே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தை நீங்க பார்க்கும்போது தெரியும், அல்லாஹ் அந்த ஆயத்திலேயே சொல்றான், வத்தஹ்சபஹும் ஐகாதன் வஹும் ருகூதுன். அவர்கள் தூங்கிட்டு தான் இருந்தாங்க, ஆனால் அவர்கள் கண்கள் எல்லாம் விழித்திருந்தது. தூங்குனாங்க, ஆனா கண்ணு முழிச்ச மாதிரியே இருக்கும். ஆளை பார்க்கறதுக்கு முழிச்சிட்டு இருக்கிற மாதிரியே தெரியும், தூங்குன மாதிரியே தெரியாது. முழிச்சுக்கிட்டு இருந்தாலே எதுவும் பக்கத்துல வராது, தூங்குனாதான் ஏதாவது நம்மளை தாக்கும். ஒன்னு கல்லிபுகும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால், அவர்களை நாம் வலப்பக்கமாக இடப்பக்கமாக புரட்டி கொண்டே இருந்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரே இடத்துல ஒரே மாதிரியா படுக்க வச்சா புழு அரிக்கும், பூச்சி அரிக்கும். 300 வருஷம் ஒரே இடத்துல ஒரு ஆள் இருந்தா அல்லாஹ் சொல்றான், அவனு கல்லிபுகும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால், அவங்கள அப்பப்ப புரட்டிக்கிட்டே இருந்தோம் நாம, அதனால என்ன ஆகல, அவங்க மேல எந்த பூச்சியும் வர. இப்படியெல்லாம் அல்லாஹ் அந்த நிகழ்வுகளை சொல்லி காட்டுறான். வ கல்புகும் பாசித்துன் ஜிராஇஹி பில் வசீத், அந்த குகைக்கு வெளியில ஒரு நாயையும் நாம் பாதுகாப்புக்காக ஏற்படுத்தி இருந்தோம் என்பதையும் அல்லாஹ் சொல்லுவான். அப்பதான் அவங்களுக்கு விஷயம் புரியுது, இவங்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கடந்து போனவங்க, 300 வருடங்களுக்கு முன்புள்ள ஆசாமிகள் என்பது தெரியுது. தெரிஞ்ச உடனே இவங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியா, இவங்க இப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த அரசருடைய ஆட்சிகள் மாறி போய் இந்த 300 ஆண்டுகளுக்குள்ளாக பல இஸ்லாமியர்கள், இந்த அரசனும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரு ஏகத்துவவாதி. அதனால இவர் அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு வாங்க போலாம், அந்த மீதி இருக்கிறவங்களையும் போய் கூட்டு வந்துடலாம் அப்படின்னு படை பட்டாளத்தோட மீதி இருக்கிறவங்களையும் கூப்பிடுறதுக்காக குகைக்கு வர்றார். குகைக்கு கொஞ்சம் தூரத்திலேயே இந்த ஒருத்தர் சொன்னாரு, எல்லாரும் மொத்தமா வந்தீங்கன்னா ஓடி போயிடுவாங்க, பயந்துருவாங்க, மறுபடியும் மாட்டிக்கிட்டோன்றது தெரிஞ்சு போயிடும், அதனால நீங்க எல்லாம் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போய் விஷயத்தை சொல்லி அவங்கள கூட்டு வர்றேன், அப்புறம் நான் சைக்கிளை கொடுக்கும்போது நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி இவர் மட்டும் உள்ள போனார். போனாரு போனாரு போனாரு, ஆள் திரும்பியே வரல. நிக்கிறவங்க எல்லாம் நின்றுகிட்டே இருக்கிறாங்க, போனவர் திரும்பி வரல. போனவர் என்னாச்சு, திரும்பியே வரலையே, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி இவங்க உள்ள போகும்போது ஏற்கனவே குகையில் இருந்தவங்களும் இப்ப போனவரும் மௌத்தா போயிட்டாங்க. எல்லாமே வஃபாத். வெறும் இதுதான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னால் எதுவும் முடியும்.
இறந்தவனை உயிர்ப்பிக்கவும் முடியும், உயிர்ப்பித்தவனை இறக்க வைக்கவும் முடியும், 300 வருடம் தூங்க வைக்கவும் முடியும் என்பதை அல்லாஹ் உணர்த்தணும். உணர்த்தி முடிச்சாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு, இனி இவங்களுக்கு வேலை இல்லை. எனவே இருந்தவர்கள் அனைவர்களும் வஃபாத். இவங்க திரும்பி போகும்போது எல்லாரும் மௌத்தா போய் இருக்கிறாங்க. எனவே அவர்கள் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தை சொல்லுவார். அதுல இந்த கஹ்ஃப் -வாசிகள், இந்த இளைஞர்கள் அல்லாஹ்வுக்காக தனக்கும் அல்லாஹ்வுக்கும் உண்டான தொடர்பு, அதுக்காக உலகத்தை துறந்து அனைத்தையும் துறந்து தனியாக அல்லாஹ்விடத்துடைய தொடர்பு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதற்காக முன் சென்றவர்கள். இவங்களோட ஒத்து போன ஒரு நாய், இஸ்லாத்திலேயே மிக மோசமானது ஐனுன் நஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்தம் அதனுடைய எந்த உறுப்பும் சுத்தம் கிடையாது. அதனுடைய முடி, அதனுடைய நகம், அதனுடைய எச்சில், அதனுடைய புருவ முடி எதுவுமே சுத்தம் கிடையாது, எல்லாமே நஜீஸ், ஐனுன் நஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு மார்க்கத்தில், ஒண்ணு நாய், இன்னொன்னு பன்றி. இந்த ரெண்டுலையும் எதுவுமே கூடாது, எல்லாமே ஒதுக்கப்பட வேண்டியது. இவ்வளவு மோசமான அருவருப்பான ஒரு நாய் ஒரு நல்லவர்களுக்கு ஹெல்ப்பா இருந்துச்சு, உதவிகரமா இருந்ததுங்கிறதுக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிற வார்த்தைக்கு கூசுகிற நாயை கூட குர்ஆன்லயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமைப்படுத்தி பேசுகிறார். வ கல்புஹும் பாசித்துன் ஸிராஇஹி பில் வஸீல் லவித்தலஅத அலைஹிம் லவல்லைத்த மின்ஹும் ஃபிராரா வலமுலித்த மின்ஹும் ருஅபா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு அந்த குகைவாசிகளுடைய குகையை தாண்டி போகிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. நாங்க ஒரு போருக்கா அந்த பக்கம் போனோம். அப்போ நான் அந்த குகைக்குள்ள நீங்க போக வேணான்னு நபிக்கே அல்லாஹ் தடை உத்தரவு போட்டிருக்கான். லவித்த லஅத்த அலைஹிம், அந்த குகைக்கு நீங்க போனா லவல்லைத்த மின்ஹும் ஃபிராரா, நீங்க புறமுதுகிட்டு ஓடி வந்துருவீங்க. வலமுலித்த மின்ஹும் ருபா, அங்கு நீங்கள் உங்களை காயப்படுத்துகிற கஷ்டப்படுத்துகிற காட்சிகளை பார்ப்பீங்க, உங்களால் அந்த குகைக்குள்ள போக முடியாது அப்படின்னு நபிக்கு அல்லாஹ் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் அந்த குகைக்குள்ள போகவும் இல்லை. அதனால இப்பவும் போக வேணாம்னு நான் சொன்னேன். என் சொல்ல கேட்காம ஒரு சிலர் அந்த குகைக்குள்ள போனாங்க. போன மாத்திரத்திலேயே வெளியே ஓடி வந்துட்டாங்க. பயங்கரமான வெக்க, கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்க முடியாம திரும்பி வந்துட்டாங்க என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸ்ல அறிவிப்பாங்க. இப்ப இவ்வளவு வரலாற்று உண்மைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஆயத்துகளில், அந்த சூறாக்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தில் அந்த நல்லோர்களுக்கு, அந்த நல்ல இளைஞர்களுக்கு மிக மிக பக்கபலமாக இருந்ததற்காக வேண்டியே ஒரு நாய் சிறப்பானதாக மாறுகிறது, சிறப்புக்குரியதாக மாறுகிறது. எனவே வரலாறுகள் மட்டுமல்ல, அந்த வரலாறுகளுடைய படிப்பினையும் அவசியம், வரலாறும் அவசியம் என்பதுக்கு தான் இதை சொல்றேன்.
இப்பவே கூட நம்மள பல பேருக்கு கஹ்ஃப் சூரான்னு தெரியும், கஹ்ஃப் சூராவுடைய அந்த பெருமைகள் தெரியும், அது வார வாரம் ஓதப்பட வேண்டியது, ஒவ்வொரு ஜும்ஆவில் ஓதுறவங்களும் இருப்போம். ஆனா எவ்வளவு பேருக்கு அதனுடைய வரலாறுகள் புரிஞ்சிருக்கு என்பதை யோசிக்கணும். இந்த வரலாறுகள் சொல்கிற உண்மைகள், அதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்காக என்று நாம் வாழ்ந்தால் நமக்காக எதையும் அல்லாஹ் வசப்படுத்தி தருவான். அவனுக்காக நாம வாழ்ந்துட்டா நமக்காக என்று அல்லாஹ் எதையும் வசப்படுத்துவான். 300 வருஷம் தூங்க வைப்பான். அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், தூங்குறதுக்கு காரணமா இருக்குது. ரொம்ப பேர் தூங்கும் போது காதுல பஞ்சு வச்சுட்டு தூங்குவாங்க, சவுண்ட் வரக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு காதுகளை நாம் அடைத்தோம். சவுண்டே வெளியில என்ன நடந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள எதுவுமே அவங்களுக்கு கேட்காது. ரெண்டு காதுகளையும் அவர்களுக்கு நாம் அடைத்தோம். அதாவது பின்ட்ராப் சைலண்ட், எந்த விதமான வெளியில நடக்கிற எந்த அசம்பாவிதமும் அவர்களுக்கு தெரியாது. எனவே அவர்கள் நிம்மதியா தூங்குனாங்க, எந்த கவலையும் இல்லாம. அந்த நிம்மதியான தூக்கம் தான் 300 வருட தூக்கத்தை கூட அவர்களுக்கு ஒரு சில மணி நேர தூக்கமாக மாற்றி காட்டியிருக்கு. அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நடத்தி காட்டினான். நல்லோர்களுக்கு சகவாசமாக, நல்லோர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாயே சிறப்படைகிறது என்றால் நாம் சிறப்படைய மாட்டோமா? எனவே நல்லோர்களுக்கு உபகாரிகளாக, நல்லோர்களுக்கு உதவி செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் சொல்கிற வரலாறுகளை புரிந்து படிப்பினை பெற்று வாழுகிற சமூகமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.